இந்த பகுதி சீரியல் Review & Analysis ஆனது 8ஆம் தேதி தொடக்கம் 10ஆம் தேதி வரையிலான சீரியல்களின் Review அண்ட் அனாலிசிஸ்களை உள்ளடக்கியுள்ளது. இந்த பகுதி சீரியலிலிருந்து நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் கற்றுக்கொள்ளும் பாடம்தான் என்ன? இதனால் நீங்கள் வாழ்க்கையில் ஏற்படும் துன்பங்களிலிருந்து எவ்வாறு வெளிவரப் போகின்றீர்கள்? இவ்வாறான துன்பங்களை துச்சமென மனதில் கொண்டு கடந்து செல்லுங்கள். மனதினை உற்சாகப்படுத்துங்கள். சந்தோஷமாக வாழுங்கள். எங்கள் வாழ்த்துக்கள். முத்துமலரின் கல்யாணப் பதிவானது உறுதியான சாட்சி ஆதாரமாக இருக்கையிலே சாரதாவிற்கு எதுவிதமான ஆதாரமும் இல்லாதது குடும்பத்தினை இழிவு நிலைக்கு தள்ளியுள்ளது. முத்துமலரின் குடும்பத்திற்கு நல்ல அறையினை கொடுத்த விஜயின் விருப்பத்தினை இடைமறித்து ஸ்டோரினில் தங்க வைத்த றாதா சித்தி. இதனை கண்டறிந்த விஜய் முத்துமலரின் குடும்பத்தினை வசதியான அறையினுள் தங்கவிட்டான். ஒவ்வொருவரும் 2 பெண்டாட்டி வைத்திருப்பது சந்தானத்தின் குடும்பத்தின் ஜீனில் இருப்பதாக பாட்டி கூறியதனை கேட்ட சாரதாவும் கங்காவும். முன்னைய பதிவினில் எனது கருத்துப்படி குமரன் மலேசியாவில் கதையொன்றினை எழுதுவானோ என்பது இப்போது கங்காவிற்கு வந்துள்ள சந்தேகமாக இருக்கின்றது. சந்தானமோ சந்தோஷமாக சாரதாவுடன் வாழ்க்கை நடத்துகையிலே முத்துமலரின் காவியம் ஆரம்பமானது. ஆனால் குமரனோ கங்காவை விட்டு கொஞ்சம் ஒதுங்கியிருக்க வேண்டுமென்று போகையிலே காவியம் உதயமாகாமல் இருந்தால்தான் வியப்பாக இருக்கும். எமது இந்த ReelReview சேனலினை பாருங்கள், முழுவதுமாக பாருங்கள். தொடரும் சீரியல் Review & Analysisனினை தொடர்ந்து கேளுங்கள். நன்றி. சாரதாவோ கங்காவிற்கு தோசை ஊத்தும் போது முத்துமலரோ அங்கு வந்து சந்தானத்திற்கு எப்படியான தோசையானது விருப்பம் என்று முதல் மனைவியான சாரதாவிற்கு சொல்லுகையில் சாரதாவிற்கு எப்படி வேதனை இருக்கும். சாரதாவின் கோபத்தினை கட்டுப்படுத்திய காவேரி கையெடுத்து கும்பிட்டு முத்துமலரை போகச் சொன்னா கங்கா. இதெல்லாம் தேவைதானா சாரதாவிற்கும் அவவின் பிள்ளைகளுக்கும்? பாட்டியின் குடும்ப கதையினை கேட்டு ஆச்சரியத்தில் இரவு பூராகவும் கண்விழித்திருந்த கங்கா. கவலையினை விஜயுடன் பகிர்ந்து கொண்ட கங்கா. இவர்களின் ஒருமைப்பாட்டினை கண்டு வியந்த காவேரி. ஒருபுறம் சந்தோஷத்தில் இருக்கையிலே ஏன் இந்த மாற்றம் கங்காவில் என்பதுதான் காவேரிக்கு புரியாத புதிராக இருந்தது. காரணம் தெரியாமல் இருந்த காவேரிக்கு விளங்கப்படுத்திய விஜய். கங்காவின் முன்னால் இந்த விஷயத்தினை கங்கா சொல்ல வேண்டாம் என்று விஜய்க்கு தலை அசைக்கையிலே அமைதியாக இருந்த விஜய் ஆனால் நடைப்பயிற்சிக்கு போகும்போது அதனை சொல்லிவிட்டான். இதுதான் கணவன் மனைவிக்குரிய உறவானது. எல்லாவற்றினையும் ஒருவர் ஒருவருக்கு உடனே பகிர்ந்து கொள்வது சுமூகமான சுகாதாரமான உறவினை உருவாக்கும்.
றாதா சித்தியினால் முத்துமலரின் குடும்பமானது ஸ்டோரினுள் விடப்பட்டது. கவலையில் வசதியற்ற அறையினை வசதி என அனுசரித்து கொண்ட முத்துமலர், இது இவவின் நல்ல குணமா அல்லது தனது காரியமாக மட்டும் இவ போடும் நாடகமா? ஆனால் நல்ல குணமாகத்தான் இங்கு தெரிகின்றது. இதுவரைக்கும் கங்காவுடன் தொலைபேசியில் குமரன் கதைக்கவில்லை. இதுவே நல்லதல்ல என்பது விஜயின் கருத்து. கங்காவின் துயரினை இல்லாமலாக்க விஜயின் புத்தியினை பற்றி சிந்திக்கும் கங்கா கோல் பண்ணி சேட்டின் கொலரிலே பிடித்து உலுப்பி, உனக்கு ஏதாவது தொடர்பு யாரும் பெண்களுடன் இருக்கா என்று நேரடியாக நெத்தியில் அடித்த மாதிரி கேட்க வேண்டும் என்பதனை மீண்டும் மீண்டும் சிந்திக்கும் கங்கா. பெரிய காம்பரா, பெரிய வசதியான கட்டில், 5 ஸ்டார் போன்ற அறையினை கண்டு பிரமித்து போன சிந்து, இப்படியான அறையினுள் தங்களை தங்க வைத்தமைக்கு நன்றி கூறுவதற்காக மாப்பிள்ளை என்றழைத்த விஜயை விஜய் தயவு செய்து தன்னை மாப்பிள்ளை என்று கூப்பிட வேண்டாம் என்று உடனே மறுத்துவிட்டான். இதுவும் ஒரு உண்மையான முறைதான். ஆனால் இது சாரதாவின் உறவு என்பதில் விஜய் மிகவும் உறுதியாக இருக்கின்றான் போலும். சந்தானத்தின் பரம்பரையில் இப்படியான ஒரு பழக்கம் இருக்கிறதென்றால் எங்கேயோ இது உதைக்கின்றது. இதெல்லாம் ஒரு பெருமையான விஷயமாக பாட்டி சாரதாவின் அத்தை சொல்லுகையில் சாரதாவிற்கு எப்படி இருக்கும்? வாழ்க்கை வெறுத்திருக்காது. பழைய காலத்தில் இது ஒரு சாதாரணமான விஷயமாக இருந்தது என்பது இப்போது இன்றைய காலகட்டத்தில் அப்படியொன்றும் நடக்காது என்பதுடன் குமரனோ உங்களிலேதான் மிகவும் அன்பாக இருக்கின்றார், அப்படி நீங்கள் பயப்படாதீங்கள் என்று திடப்படுத்தினான் விஜய். இதனையும் நம்பியும் நம்பாததுமான குழப்பத்தில் கங்கா. சுட்டு போட்டாலும் குமரனுக்கு இந்த மாதிரியான பழக்கம் வராது என்பது விஜயின் உறுதியானதும் உணர்வு பூர்வமானதுமான கருத்து. காவேரியும் விஜயும் வாக்கிங் போக புறப்படுகையிலே கிருஷ்ணா முன்னிற்கு வந்தான். கிருஷ்ணாவின் பார்வையும் காவேரியின் பார்வையும் ஒருவரை ஒருவர் எதிரிகளாக காண்பித்தன. ஆனால் காவேரி சிந்து பசியினில் குசினியில் சாப்பாட்டினை அன்று சாப்பிடுகையில் றாதா சித்தியினால் வாங்கிய திட்டினை இட்டு அவள் மேல் மனமிறங்கிய கங்காவும் காவேரியும் உடனே காவேரி சிந்துவிற்கு உணவினை போட்டாள். கோபமாக இருப்பது காவேரியின் குணமல்ல, இரக்கத்தின் சிகரம் காவேரி என்பதனைத்தான் எப்பவும் நிரூபித்துக் கொண்டிருக்கின்றாள் அவள். காவேரிக்கும் கிருஷ்ணாவிற்குமான சந்திப்பானது கோபத்தினை பிரதிபலித்தாலும் அங்கு ஒரு நல்ல விதமான அந்யோன்யமான உறவினை உருவாக்கும் என்றும் தோன்றுகின்றது. எமது ReelReview சேனலினை பற்றி உங்கள் கருத்துக்கள் என்ன என்பதனை கொமெண்டினில் சொல்லுங்கள்.
எமது இந்த சீரியல் Review அண்ட் Analysisனை பார்த்து ஆதரவு தரும் அனைவருக்கும், அத்துடன் இனி பார்க்கவுள்ள புது நேயர்கள் அனைவருக்கும் நன்றியும் வணக்கமும் தெரிவிக்கின்றேன். இன்றுதான் நீங்கள் எமது ReelReview சேனலினை முதன்முறையாக பார்க்கிறீர்கள் என்றால், அல்லது இன்னமும் நீங்கள் Subscribe பண்ணவில்லை என்றால் Subscribe பண்ணுங்கள். அத்துடன் Like பண்ணி, ஹைப் பண்ணி, ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் உங்கள் அனைவரையும் ReelReview channel Analysisனில் சந்திக்கின்றேன். வணக்கம்.